ஸ்தர ராசி ரொம்ப வலிமையான ராசின்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய ராசி. இந்த ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசி தாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எந்த நேரமும் அவங்க சோம்பேறித்தனமாக இருக்கிறத உங்களால் பார்த்துக்க முடியாது. எந்த நேரமும் பம்பர் மாதிரி ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, அமைதியாக செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ஓரக்கண்ணாலேயே எல்லா விஷயத்திலும் கவனிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க. யாருக்கும் தொந்தரவு தராத வகையில் தான் நடப்பாங்க. ஆனால் சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் கவனிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். செவ்வாயோட ஆதிபத்தியத்தில் பிறந்திருக்கிறதால, இந்த ராசியில சந்திரன் நீச்சடைந்திருக்கிறதால ஒரு விதமான மனசுக்குள்ள ஒரு பயம், வருத்தம், சந்தேகம் இது எல்லாமே இருந்துகிட்டே தான் இருக்கும். உள்முக சிந்தனை கொண்டவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கு சாதுவாக இருந்தாலுமே சாது முரண்டா காடு கொள்ளாதுங்கிற மாதிரி தான் செவ்வாயோட ஆதிபத்திங்கிறது மேலோங்கி இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி அநியாயத்தை கண்டா, அக்கிரமங்களை கண்டா இவங்களை பொறுத்த வரைக்குமே தாங்க முடியாது. கட்டுக்கடங்காத கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக வரும். பார்க்க பசு மாதிரி இருந்தாலுமே பாய்ந்தா புலின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே பெற்றோர்கள், ஆசிரியர்கள், தோழர்கள்னு எல்லாருமே ஆத்மார்த்தமாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னை மதிக்கக்கூடியவங்களை மதிப்பளிக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம். இவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் காசு பணம் இல்லை, இவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நேர்மை மட்டும்தான். தாங்கிட்ட உண்மையை நடக்கணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இவங்க மனசுல எப்போதுமே இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பிடிவாத குணம் உங்களுக்கு அதிகமாக உண்டுன்னு சொல்லலாம். நேரத்தை இவங்க எந்த நேரத்துலையும் வீணடிக்கிறதுலாம் கிடையாது. நேரத்தை சேமிக்கக்கூடியவங்க, நேரத்தை பயன்படுத்த தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். ரொம்ப கட்டுசட்டாக வாழ தெரிஞ்சவங்களும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். ரொம்ப அதிர்ஷ்டசாலி ராசி இவங்க தான். வீடு, மன, சொத்து, சுகம் இது எல்லாமே அமைச்சு கொள்ளக்கூடிய பாக்கியம் கொண்டவங்களும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மற்றவங்களுக்கு எல்லாமே வளைஞ்சு கொடுத்து போக தெரியாது. கட்டன் ரைட்டாக இருக்கக்கூடியவங்க. தாய்க்காக சில காலம், தங்கைக்காக சில காலம், குடும்ப உறுப்பினர்கள் சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்காகவே பாதி வாழ்க்கையை வாழ்ந்துடுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு மத்தியம வயசுக்கு மேலே தான் இவங்களுக்குன்னு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த ராசியை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் முதல் வெற்றி பெற மாதிரி தோன்றினாலுமே பல போராட்டங்களை கொடுத்து தான் அவங்க வாழ்க்கையில வெற்றி ஏற்படுத்தி தருவார்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய சமுதாயத்துக்காக போராடக்கூடிய ஒரு குணமும் அவங்க மனசுல உண்டுன்னு சொல்லலாம். ஓர் இடத்துல உட்காந்து யோசிக்கிறத விட பயணம் செய்கிறப்ப இவங்க சிந்திக்கக்கூடிய சிந்தனைங்கிறது ரொம்ப கூர்மையாக புது புது யோசனைங்கிறது வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இதனாலே அடிக்கடி பயணம் செய்யக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சித்தர் பெருமக்களையும் மகான்களையும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில ஏற்படும்னு சொல்லலாம். தந்தை இழந்த குழந்தைகளுக்கு, பார்வை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு, தலையில் அடிபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறப்ப உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தானத்திலேயும் ரொம்ப சிறந்தது அன்னதானம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யறப்ப கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்கக்கிட்ட ஆறுதலாக பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறப்ப கண்டிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த பாதிப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யறப்ப நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டுங்கிறதா உண்மைன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே ஒரு முழு மூச்சோட வேகத்தோட பல விஷயங்கள் நீங்கள் ஈடுபட போறீங்க. காரிய வெற்றி உண்டாகக்கூடிய நேரம். வேலை ஒரு பக்கம் கடினமாக இருந்தாலுமே அது உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக அமையப்போகுதுன்னு சொல்லலாம். உங்கள் வேலையில் இந்த நேரம் உங்களுடைய ஆத்மார்த்தமான உழைப்புங்கிறது அதிகமாக தான் இருக்கும். கஷ்டம் மட்டும் விட்டுறாதீங்க. இந்த நேரம் நீங்கள் தொடர்ந்து பாடுபட்டீங்கன்னா அற்புதமான மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். வியர்வை சிந்தி உழைக்க போறீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். மன நிறைவு தரப்போகுதுன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருந்த நிதி பற்றாக்குறை நீங்கி ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. உறவினர் வகையில், நண்பர்கள் வகையில் உங்களை கண்டும் காணாமல் போனவங்க இனி ஆச்சரியத்தில் ஆள போகிறாங்கன்னு சொல்லலாம். சுப காரியங்கள் இனி நடக்க ஆரம்பிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டக்கூடிய பணி, ஒரு சின்ன மராமத்து பணியாவது இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குது. பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் இறைவனுடைய ஆசீர்வாதமும் ஒரே நேரத்தில் கிடைக்கக்கூடிய நேரம், சந்தோஷமான வாரம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வியர்வையில விளைச்சிட்டு ஒரு நிம்மதியான தூக்கத்தை பெறக்கூடிய வாய்ப்பு. இது வரைக்குமே ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லாமல் படாத பாடுபட்டிருப்பீங்க. இனி ஆரோக்கியமான தூக்கம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கிய விஷயமே இந்த நேரத்தில் பெரிய அளவில் பாதிப்பு தராது. இது வரைக்குமே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு. இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கூடவே குலதெய்வ அருளுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். அதனால குலதெய்வ வழிபாட்டையும் மறக்காம கடைபிடிக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதா அமைன்னு சொல்லலாம். வீட்டிலுமே 2 நேரம் நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. ஏன்னா எந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தீப ஜோதியில் அந்த தெய்வம் ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறதா உண்மை. அதனால் நீங்கள் குலதெய்வத்தை மனதார நினச்சி 2 நேரமும் தீப ஏற்றி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ அருள் கூடவே இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் பலம் பெற்று இருக்கிறது இந்த நேரம் ஒரு சுகமான அமைப்பு. அதை விட முக்கிய 2 காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே 5க்குரிய குருவோடு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதும், குரு 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாலில் பலன் அழிவு விழுந்து கணக்கு தான். நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக அமையும். பயப்பட வேண்டியதில்லை. முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகிருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்போதோ நீங்கள் மறந்து போன விஷயம் எல்லாமே இந்த நேரத்தில் உங்கள் நினைவுக்கு வந்து மனசங்கடத்தை ஏற்படுத்தும். தேவையில்லாத கற்பனை எண்ணத்தை மட்டும் உருவாக்கிக்காதீங்க. இந்த நேரம் கொஞ்சம் மனசை தெளிவாக வச்சிருக்க பாருங்க. தந்தை மகன் வழி உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தாய்க்கு உங்களுக்கு இந்த நேரம் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத எந்த பிரச்சனையும் நீங்களாவே தலையிட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக போக பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட தன்மையை பேச பாருங்க. புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. அதுவே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அஷ்டம செவ்வாய் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் இருக்கிறதால முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லது. ஏன்னா செவ்வாய் பகவானுடைய சாரமாக விளங்கக்கூடிய கந்தவள் முருக பெருமான் வழிபாடு செய்யறது ஒரு அற்புதமான பலன் எந்த நாளுமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். சனி பகவானுடைய தோஷங்கள் குறையணும்னா ஆஞ்சநேயர் பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யறது நல்லது. ஆஞ்சநேயர் பெருமான் வழிபாடு செய்யறப்ப கண்டிப்பாக ஆஞ்சநேயர் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்பாடுகளையும் வெற்றியை தேடி தருவார்னு சொல்லலாம். சுப செலவு கொஞ்சம் இந்த நேரத்தில் அதிகரிக்க தான் செய்யும். ரொம்ப நாளாகவே இழுபறியாக இருந்துட்டு இருந்த காரியம் எல்லாமே நல்லபடியாக முடியும் வாய்ப்பு இருக்குது. எதையுமே செஞ்சு முடிச்சிடலாங்கிற ஒரு தைரியம் சாமர்த்தியம் உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. வெளியூர் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். முன்ன சொன்ன மாதிரி தான் மற்றவங்க பிரச்சனையில தலையிடாமல் ஒதுங்கிட்டாலே போதும். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட குறைபாடு அப்பப்போ சின்ன சின்னதாக வந்து போகலாம். பெரிய அளவில் பாதிப்பில்லை. தொழில் வியாபாரத்தில் வேகமான முன்னேற்றம் இருக்குது. உத்தியோகத்திலுமே மற்றவங்களை நம்பி பொறுப்பை மட்டும் ஒப்படைக்காதீங்க. நீங்களே முன்னே நின்று செய்யறது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியம், மகிழ்ச்சியான கொண்டாட்டம் இனி அடுத்தடுத்து களை கட்ட போகுதுன்னு சொல்லலாம். பெண்களுக்கு இந்த நேரம் விருச்சிக ராசியில் சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு பண வரவு உண்டாகக்கூடிய நேரம். வேலை சம்மந்தப்பட்ட முயற்சி கொடுக்குறீங்கன்னா இந்த நேரம் தாராளமாக கொடுங்க. வேலை வாய்ப்பு காத்திருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடுமையான உழைப்பை கொடுக்கறது மூலமா இந்த நேரம் பல வகையில் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கூடுதல் மதிப்பெண் பெற போறீங்க. செய்யக்கூடிய முயற்சிகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நாட்களாக தான் அமைஞ்சிருக்குது. இறை வழிபாடுங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு கை கொடுக்குன்னு சொல்லலாம். இறை வழிபாட்டில் ஆர்வத்தை ஏற்படுத்த பாருங்க. ராசி அதிபதி செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. ரொம்ப சில வாரங்களாகவே இனி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியோட தாக்கம் குறைய போகுது. மதிநுட்பம் செயல்படுறதால வெற்றி பெற போறீங்க. எதிர்காலம் பத்தின ஒரு தடுமாற்றம், பய உணர்வு எல்லாமே நீங்க போகுது. திருப்பு முனை காத்திருக்குன்னு சொல்லலாம். வியாபாரத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் கூடும். மறைமுக பிரச்சனையை பொறுத்த வரைக்குமே இருந்த இடம் தெரியாமல் மறையக்கூடிய நேரம். புதுசாக தொழில் ஒப்பந்தம் கிடைக்கும். கடனால் சுணங்கி கிடந்த உங்கள் தொழில் ஒரு முன்னேற்ற பாதையில் எடுத்து வைக்கிறதால கடன் நடைபெறக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்பட போகுது. வேலையிலுமே உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. முதலாளிகளுடைய ஆதரவும் கிடைச்சிருக்குது. சொந்த வீடு கிரக பிரவேசத்துக்கு இந்த நேரம் நாள் குறிக்கக்கூடிய நேரமும் அமைப்போகுதுன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் இந்த மாமியாருடைய சில செயல்கள் வேதனையை தரலாம். கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க பேச்சு கேட்டு நடக்கிறது ஒரு வகையில் நல்லதான். இந்த 4 சக்கர வாகனம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி எல்லாமே பலிக்கும். குரு சாதகமாக இருக்கிறதால வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறதா இந்த நேரத்தில் நல்லது. இதுதான் உங்களுக்கு புத்திசாலித்தனமும் கூட. சிவபெருமான் வழிபாடுகளை செய்கிறதுமே கூட உங்களுக்கு இந்த நேரத்தில் அற்புதமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பாக தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்படும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். விசாகம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு யோகமான காலம்தான். குரு பகவான் சப்தம ஸ்தானத்தில் இருக்கிறது உங்கள் ராசியை பார்க்கறது செல்வாக்கு உயரும். நினைச்ச வேலை நடக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த சங்கடம் நீங்கும். தொழில் முன்னேற்றம், திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன், வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு மறுமண நிலை சிறப்பு, மாணவர்களுக்குமே அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம், ஸோ இதில் செய்யக்கூடியவங்களுக்குமே ஒரு நல்ல மாற்றம், ஒத்துழைப்பு, அரசியல் துறையுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.
மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு அட்டகாசமான நேரம் தான். சொத்து சேர்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை நடக்கித்து முடிக்கிறதுல உறுதியா இருங்க. கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். உங்கள் வாழ்க்கையில புதிய பாதை தென்படக்கூடிய நேரம். இழுபறியாக இருந்த வேலை, எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம், இது எல்லாமே சாதகமாக இருக்குது. உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புமே விலங்குன்னு சொல்லலாம். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேர்க்க கடனாக பணம் கேட்டாலும் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் சாதகம்தான். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரம். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. குலதெய்வ அனுகிரகமும் இந்த நேரம் கிடைச்சிருக்கிறதால முடிஞ்சால் குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்கிறது நல்லது. குலதெய்வ பிரார்த்தனை, குலதெய்வ பரிகாரங்கள் தொடர்ந்து செய்யறதுமே உங்களுக்கு நல்ல பலன் தான். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் தைரியமும் துணிச்சலும் கூடி வந்திருக்கிறதால முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். இந்த நேரம் குருவோட பார்வையும் உண்டாயிருக்கிறதால வருமானம் சிறப்பாக இருக்குது. இதனால் வரைக்கும் நீங்கள் பட்ட போராட்டம் முடிவு பெறக்கூடிய நேரம். வேலையிலுமே இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட ஒத்துழைப்பு, சகோதர வகையில் உதவி கிடைக்கிறதால நிச்சயம் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கூடி வரும்னு சொல்லலாம். சமூகத்தில் மதிப்பு மரியாதை, உறவினர் வகையில் பலருமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இனி ஏற்பட போகுது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிகராசி நண்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.